ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஜாதக பலன்கள் பார்க்கிற முறையில திருமண யோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியா ஒரு திருமணம், இரண்டு திருமணம், மூன்று திருமணம், பல திருமணம் அப்படின்ற விதிகள் என்னன்றதை நாம தொடர்ச்சியா பார்க்க போறோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரே திருமணம் நடக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முதல் ஜாதகம் பாருங்க. முதல் ஜாதகம் லக்கணம் மேஷ லக்கணம். இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னாதிபதி ஒன்பதுல போயிருக்கிறாரு. லக்கணத்துக்கு ஏழு சுக்கிரன் குரு இருக்கு. ஒரு பாவத்துக்கு உண்டான இடத்துல அந்த பாவ காரகன் இருந்தா காரக நாஸ்தி அப்படின்னு இருக்கு. அங்க பாருங்க, மேஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி ஏழாம் வீட்டுக்கு தொடர்பு கொள்ளவில்லை. அடுத்து பாக்கியாதிபதியும் ஏழு இருக்கிறதுனால இவருக்கு ஆறுல மூன்று கிரகங்கள் இருந்தா கூட ஒரே மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த ஜாதகத்தை பாருங்க. ஏழுல குரு சுக்கிரன் அந்யோன்ய தம்பதியா இவங்க இருக்கிறாங்க. அடுத்த ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகம் பாருங்க. கன்னி லக்கணம், லக்கணத்திலேயே புதன், ரெண்டுல வந்து உச்ச கிரகம் இருக்கு, அதாவது ஆட்சி கிரகம் இருக்கு. உச்ச கிரக லக்கணத்துல ஆட்சி கிரகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டுல. பொதுவா ஜாதக விதி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பாதகாதிபதி பலம் பெற்றா கூட ரெண்டு தாரம். இரண்டாம் வீட்டுல குடும்பஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்சி உச்ச பெற்ற கிரகங்கள் இருந்தா இரண்டு தாரம் அப்படின்னு இருக்கு. ஆனா இங்க பாருங்க, இவருக்கு ரெண்டாம் வீட்டுல வந்து சுக்கிரன் ஆட்சி, மூணுல செவ்வாய் ஆட்சி, ஏழுல வந்து குரு ஆட்சி, பன்னிரெண்டுல சூரியன் ஆட்சி. இப்படி ஆட்சி கிரகங்கள் அதிகமா இருக்கிறதுனால இங்க பாதகாதிபதியினுடைய பலமும் குறையுது. ஏன்னா லக்னாதிபதி வலுவா இருக்கிறார். அந்த வகையில இங்க இவருக்கு ஒரே திருமணம், சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இது ஒரு உதாரண ஜாதகம். அடுத்து பாருங்க, இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்துக்கு உண்டான அதிபதி லக்கணத்திலே இருக்கிறார். லக்கணத்துல சுக்கிரனும் கூட இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு பாருங்க, ஏழு குரு சனி சந்திரன் மூன்று கிரகங்கள் இருக்கு. இப்படி மூன்று கிரகங்கள் இருந்தா இருதார யோகம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் இருக்கு, குருவும் இருக்கு, சந்திரனும் இருக்கு. ஆனா இவருக்கு ஒரு தாரம் மட்டும்தான். ஏன் அப்படின்னு சொன்னா இங்க பாக்கியாதிபதி ஒன்பதுல ஆட்சி பலமா இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். இப்படி மேலோட்டமா நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இது மூணு கிரகம் இருக்கு அப்படின்ற அமைப்புல நீங்க வந்து ஜாதக பலன் சொன்னீங்கன்னா தப்பா போயிடும். அடுத்து ஜோதிடம் பார்க்க வரும்பொழுது வரக்கூடிய அந்த நாள் காரக கிரகங்கள் ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா, நீச்சமா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். இங்க லக்கணத்துக்கு ரெண்டுல புதன் உச்சமா இருக்கிறாரு, ஆட்சியா இருக்கிறாரு, ரெண்டு தாரம் அப்படின்றதெல்லாம் சும்மா. ஜாதகங்களை பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை எல்லாத்தையுமே நம்ம ஒரு கோர்வையா பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இதே அமைப்பை வச்சு நாம நேரடியா ஜூம்ல வந்து இலவசமா நடத்த போறோம். அது இந்த வாரத்துல நடக்க போகுது. தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஜோதிடம் கத்துக்கிறதுக்கும் ஜோதிடம் பார்க்கறதுக்கும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய எண் அதில் இருக்கு, பாருங்க. அப்போ இந்த ஜாதகத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஏழாம் அதிபதியோட சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் ஒரு தாரம். லாபாதிபதி லாபாதிபதினா பதினோராம் அதிபதி ஏழாம் அதிபதியோட தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் ஒரே தாரம். பல விதி இருந்தாலும் இதுல நீங்க இந்த விதியை பொருத்தி பாருங்க. இங்க பாருங்க, லக்கணத்துல லக்னாதிபதி ஆட்சி, ரெண்டாம் வீட்டுல குடும்பாதிபதி ஆட்சி, ஏழுல ஏழாம் அதிபதி ஆட்சி, அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதி ஆட்சி. ஆனா இங்க பதினொன்னுக்கும் ஏழுக்கும் சம்பந்தம் வரல அப்படின்றதுனால ஒரே தாரத்தோட இவர் இருக்கிறார் அப்படின்ற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணம் மேஷம், லக்னாதிபதி ஏழு இருக்கிறாரு. லக்னாதிபதியே லக்னத்தை பார்க்கிறாரு, குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இங்க பதினோராம் அதிபதி பாருங்க, ஏழாம் இடத்துக்கு சம்பந்தம் வரல. லக்கணத்துல இத்தனை கிரகம் இருக்கே சார், சந்திரன் குரு இருக்கு, சுக்கிரன் வேற இருக்கு, செவ்வாயும் இருக்கு. இவர் எப்படி சார் ஒரு திருமணத்தோட இருப்பார்னா, முறை தவறிய சில பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், ஏன்னா குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கு, ஏழாம் வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கு, சந்திரனும் குருவும் இருக்கு. அப்போ தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தா கூட தாரம் அப்படின்னு வந்தா ஒரே தாரம் தான். வீட்டுக்கு போனா மனைவியோட ராஜ்யம் இருக்கும், வெளியில வந்தா இவர் ராஜா போல சுத்திட்டு இருக்கலாம். ஆக இவரு ஒரே தார அமைப்பு உள்ளவர் அப்படின்றதுக்கு உதாரண ஜாதகம். இவருடைய தனிப்பட்ட ஒழுக்கங்கள், செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்கும், இருக்கு. ஆனா இவர் வீட்டுக்கு வந்தா எனக்கு ஒரு மனைவி, அதுக்கு பிறந்த குழந்தைகள் அப்படின்ற மாதிரி இருக்குமே தவிர வெளியில இருக்கக்கூடிய இவருடைய கெட்ட பழக்கங்கள், மற்ற சகவாசங்கள் வீட்டுக்கு வராது. ஒரே தாரம்தான் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணணும். அப்போ ஜாதகத்தை பார்த்த உடனே ஏழுல வந்து இத்தனை கிரகங்கள் இருக்கு, பாவ கிரகங்கள் இருக்கு, பாதகாதிபதி இருக்காரு, இதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணாம ஜாதகத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ண பண்ண சில விஷயங்கள் புரிய வரும். அடுத்து இன்னொரு ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்துல சனி இருக்கு, லக்னாதிபதி ஏழு இருக்கிறார், சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழு இருக்கிறாங்க, குரு நாலு இருக்கிறார். இங்க பாருங்க, குருவும் சந்திரனும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க, செவ்வாய் கேது அஞ்சில் இருக்கிறாங்க, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போச்சு அப்படின்ற அமைப்பெல்லாம் இங்க எடுபடாது. குரு சந்திர யோகம் இங்க திருமணத்தை தாமதமா நடத்தினா கூட லக்கணத்துல சனி தாமதமா நடத்துது, ஆனா ஒரே தாரம். இங்க பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் வீட்டுக்கு தொடர்பு கொள்ளவில்லை. லாபாதிபதி, திருமணத்துக்கு லாபாதிபதி, சந்தோஷத்துக்கு லாபாதிபதி. இந்த விஷயங்களை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு திருமணம் ரெண்டு திருமணம் அப்படின்றது முடிவு பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ லக்கணத்துல ரெண்டுல சனி இருக்கு. ஒரு உதாரண ஜாதகம் இன்னொன்னு பாருங்க. லக்கணம் துலா லக்கணம், லக்கணத்திலேயே குரு சந்திரன், ரெண்டுல சனி, நாலுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வாய் உச்சமா இருக்குது. ஒன்பதுல அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல சூரியன் புதன், பத்துல சுக்கிரன். இப்போ குரு சந்திரன் லக்கணத்துல இருக்கு. ரெண்டாம் வீட்டுல சனி இருந்தாலே தாரம் ரெண்டு படும், பெண்களால் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தா கூட அங்க பரிவர்த்தனை இருக்கு. நம்ம இப்ப நம்ம உதாரணமா சொன்ன ஜாதகத்துல பரிவர்த்தனை சனிக்கும் செவ்வாய்க்கும் இருக்கு. சனிக்கும் செவ்வாய்க்கும் பரிவர்த்தனை இருக்குது. பதினோராம் அதிபதி ஏழாம் அதிபதியோட சம்பந்தம் இல்லாம இருக்கிறாங்க. அதனால ஒரே தாரம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரப்போகுது. நீங்க கொடுக்குற லைக் கமாண்டுக்கு தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். அடுத்த வீடியோவில் இரண்டு திருமண அமைப்பு என்ன, அதுக்கான விதிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.